Hi friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி சண்டே காலையில் மார்னிங் எங்கள் வீட்டில் வந்து செம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான tiffin என்ன அப்படின்னா, நல்லா செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக kudal gravy, குடல் ரத்தம் கிரேவி அண்டு idly தான் காலையில் tiffin. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்றே நல்லா மாவெல்லாம் ஆட்டி வச்சாச்சு. இப்போ அப்படியே வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்படியே வந்து idly போசியில் ஊற்றி வச்சாச்சு, வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து குடல் தாளித்து விட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த kudal gravy எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், எடுத்து வச்சுருக்கேன், வீடியோவாக கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு காரசாரமான ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு குடல் ரத்தம் கிரேவி தான் இது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நம்முடைய ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணும். இன்னொன்று வந்து குடல் புண்ணெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஆற்றும் இந்த குடல் கிரேவி. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் நான் செஞ்ச ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதோட வீடியோ அடுத்த விலாகாக உங்களுக்கு நம்ம சேனலில், இந்த சேனல்லையே கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ காலையில் நல்லா சுட சுட idly அவிச்சாச்சு. அவிச்சிட்டு அப்படியே எல்லோரும் உரமுறைகள்லாம் வந்தாச்சு வீட்டுக்கு. காலையிலே கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா சொந்தக்காரவங்களாம் வந்துட்டாங்களா அப்படின்னு. எல்லோரும் வந்தாச்சு. இப்போ காலையிலே சுட சுட எல்லாருக்கும் tiffin பரிமாறிட்டு இருக்கிறோம், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். நீ மதியம் மறுபடியும் சமையல் பண்ணணும். மதியம் கரெக்டாக ரெண்டு மணிக்கு நான் லைவ் வந்துடுவேன். ஒன்று சமையல் பண்ணும்போது லைவ் போடுறேன், இல்லை அப்படின்னா சமையல் முடிச்சுட்டு வந்து ரெண்டு மணிக்கு எப்போதும் போல் ரெண்டு டு மூணு லைவ் வருவேன். கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நேற்றே நான் சொல்லியிருந்தேன், சொந்தக்காரவங்க வந்தால் லைவ் போட முடியுமா என்னங்கிறது தெரியல, எப்படி சுச்சுவேஷன் அமையுது அப்படிங்கிறத பற்றிட்டு காலையில் நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதோட நேற்று வரலைன்னு சொன்னோடனே அக்கா கண்டிப்பாக வாங்கக்கா, ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க. அதனால் உங்களுக்காகவே கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நான் டைம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எப்போதும் போல் ரெண்டு டு மூணு லைவ் வந்துடுவேன். எல்லோரும் வாங்க, ரொம்ப ஜாலியாக நம்ம வந்து பேசலாம், ஓகேவா? சரி, இன்றைக்கி காலையில் சண்டே ஸ்பெஷலுக்கு நான் என்னங்கிறத சொல்லிட்டேன். அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் உங்கள் வீட்டில் என்னென்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you so much.
நல்லா போட்டு சாப்பிட்றல.
నువ్వు నెత్తి எடுத்துனன்றா
இந்தாங்க,
வீடியோ இருக்கா?
எப்படி எடுத்தியடா?
ஆ வச்சுக்கோ.
நீர் தினண்டா காலகால தினண்டா வேணா.
சூப்பராக அதில் இல்லை, சாப்பிட்டு சொல்லணும்.
சூப்பரா இருக்கு.
ஏமா
சூப்பரா இருக்கு.
ஓகே பாப்பு, நீங்கள் சொல்லுங்க.
வீடியோ மிஷினை போட்டுருது. இல்ல, அதை இப்படி ரெண்டா குறுக்கலா இருக்கலாம்டா, பெருசா
வாங்கிட்டனே.
ஓகே, நீங்கள் சூப்பரா?
இருந்தா குறுக்கா இருந்துட்டுனா ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்க வா வாடா, அங்க எங்கடா.
ஓகே.